மேஷராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். தொழில் அதாவது லாபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். மூத்த சகோதர சகோதரிகளோடு சிறு சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறு அதாவது காலம் கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் அமையிறது வாய்ப்புகள் கம்மி. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியையே பார்க்கறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர உங்களுடைய குழந்தைகளுக்கு உண்டான குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். ஏன்னா அஞ்சாம் இடத்தையும் வந்து சனி பார்க்கறதுனாலையும் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனாலையும் குழந்தை பிராப்திக்கு இந்த காலகட்டத்தில் சிறு தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அபார்ஷன் ஆகக்கூடிய பாசிபிலிட்டி உண்டு. ஏன்னா கேதுவும் அஞ்சாம் இடத்துல இருக்கார், சனியின் பார்வை வேறு இருக்கிறது. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக மருத்துவர் ஆலோசனையை பின்பற்றுவது மிகவும் நல்லது. வெளிநாடு வெளியூர் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்சூரன்ஸு, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களிலும் சரி உங்களுக்கு அதீத பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தினுடைய தாயினுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் மாற்றங்கள் ஏற்படும், ஏற்றங்கள் ஏற்படும், புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒரு நல்ல ஏறுமுகமாகவே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும். 90 விழுக்காடு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சனி வக்ர நிவர்த்தி அமையும். ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் தொழிலில் பெரிய மாற்றம் இருக்கும், ஏற்றம் இருக்கும், வேலையில் மாற்றம் இருக்கும், வேலையில் உங்களுக்கு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். 9, 10 அதிபதி 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று மூல திரிகோணத்தில் இருக்கிறதுனால பொது காரியங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல், அரசு இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். சினிமா துறை இல்லைன்னா சின்னத்திரை வெள்ளித்திரையில் இருக்கக்கூடிய பிஹைண்ட் the சீனில் இருக்கக்கூடிய கேமராமேன், ஆர்ட் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஜாகிரதையாக கடுமையான உழைப்பு ரொம்பவும் முக்கியம். ஒரு தடவைக்கு 10 தடவைக்கு மேலே படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் வீடு மனை வாங்கும் பொழுது அதனுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக வெரிஃபை பண்ணி வாங்குறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீட்டை விட்டு வெளியில், நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய, அதாவது வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ, அதாவது ஜீவனத்திற்காக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் கொடுப்பார். அது தவிர பார்த்தாலேனால் உங்களுடைய தாயின் உடல்நிலை சற்று ஜாகிரதையாக இருக்கணும். வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர வந்து அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சப்தமத்தை வேற வந்து சனி பார்க்கறதுனால எதிர்பாலினத்தவரோட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்பி ஒரு வேலையில் நீங்கள் இறங்கினீங்களேனால் அந்த நேரத்தில் வந்து அவங்க செய்யாமல் விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக உங்களுக்கு அந்த எடுத்த காரியத்தில் தோல்வியை தழுவக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து பார்ட்னர் வந்து ரொம்ப ஸ்லீப்பிங் பார்ட்னர் மாதிரி இருப்பார். அவர் வந்து வேலையே செய்ய மாட்டார். அவர் வந்து உங்களுடைய உழைப்பை நம்பி அவர் உட்காந்துருப்பார். அது தவிர வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக போடுங்கன்ற மாதிரி பேசிகிட்டு இருப்பார். அது தவிர நண்பர்களிடம் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. தேவையற்ற பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தேவையற்ற நண்பர்கள் சாவகாசம் வந்து உங்களுடைய உடல் நலத்தை நிச்சயமாக கெடுக்கும். ஏன்னா தூக்கமும் போகும், உடல் நலத்தை கெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த சனி வக்கர நிவர்த்தி உங்களுக்கு 95 விழுக்காடுகள் மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் பெரிய ஏற்றமான காலம். பணவரவிற்கு பஞ்சமில்லை. முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு வரும். வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்க்குறவங்களுக்கு டாப் யூனிவர்சிட்டிஸ் கிடைக்காது. ஆனால் அதுக்கு அடுத்த ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. எவ்வளோ நாளாக வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை நிச்சயமாக கிடைக்கும். வேலையில் மாறுதல் கிடைக்கும். புதிய கடன் உருவாகும். வேலை மாறுதல் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். புதிய கடன் உருவாகும். கடன் மூலியமாக அபிவிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு, அதாவது செல்வங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு வீடு மனை இந்த மாதிரியான வீட்டுக்கு உண்டான சொத்துக்கள் சேகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக உங்களுடைய ஏற்றத்தை கொடுப்பார். தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரும். ஆனால் தந்தையுடன் நல்ல ஒரு இணக்கமான நிலை இல்லாமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 11ஆம் இடத்துல பார்க்குற சனி பகவான் இரண்டாவது திருமணத்திற்கு உண்டான வாய்ப்பை சற்று குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தோம்னா இரண்டாம் இடம் அப்படின்னு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து மூத்த சகோதர சகோதரிகளோடு நல்ல ஒரு இணக்கம் இருக்காது. ஆனால் லாபங்கள், தொழிலில் அதீதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால எழுத்து பணியில் இருக்கிறவங்க, அதாவது இந்த மிதுன ராசிக்காரர்கள், கவிஞர்கள், கட்டுரை எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 3ஆம் இடத்துல சனி, அதனால் எழுத்து பணியில் இருக்கிறவங்க, கவிதை எழுதுகிறவங்க, இந்த கட்டுரை எழுதுகிறவங்க, பாடலாசிரியர்கள், அதை தவிர வந்து சினிமாவுக்கு வசனம் அந்த மாதிரிலாம் எழுதுகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பழைய கடன்லாம் வந்து எல்லாரும் நச்சரிச்சுட்டே இருப்பாங்க. உங்ககிட்டேருந்து நீங்கள் காசை கொடுங்க காசை கொடுங்கன்னு நச்சரிச்சுட்டே இருப்பாங்க. வாங்கின கடனை கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போது சற்று பணம் ஃப்ளோ வந்து நல்லபடியாக இருக்கிறதுனால வாங்கின கடனை கேட்கறத நிறுத்திட்டு புதிய கடனை அவங்களே கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். 90 விழுக்காடுகள் மாற்றங்கள் நிச்சயமாக வரும். கடகராசியை பொறுத்தவரையிலும் 8ஆம் இடத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடையிறது உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறைந்து இருக்க வேண்டிய காலகட்டம், ஆஸ்பத்திரி போக வேண்டிய, உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் மிகப்பெரிய இது தோல்வியாக, அதாவது உயிர் போகிற அளவுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வராது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்தை சனி பார்க்குறார். அதாவது உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால இருக்கக்கூடிய வேலைகளில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதன் மூலியமாக புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தேவையற்ற பழக்க வழக்கங்களை நிறுத்துவது நல்லது. அரசாங்கம் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து அதன் மூலியமாக செல்வது மிகவும் நல்லது. அதுவும் இந்த கடகராசிக்காரர்கள் தண்ணீர், பால் இந்த மாதிரியான வியாபாரம் செய்பவர்கள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். வாய் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பயிர், அதாவது இந்த வெஜிடபிள்ஸு, வெண்டார்ஸ் இந்த மாதிரியான கேஷ் கிராப்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, அதை தவிர வந்து டெய்லி கேஷ் ரொட்டேஷன் பார்க்கக்கூடியவங்கள்லாம் ரொம்ப கருத்தாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நிச்சயமாக பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமான மந்த புத்தியை கொடுத்து தொழிலில் மாறுதலை ஏற்படுத்தி தொழிலில் வந்து நட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். பொறுமையாக பார்த்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு 2ஆம் இடத்தையும் வந்து சனி பகவான் பார்க்கறதுனால குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பேச்சுக்கள் கொஞ்சம் தடித்த பேச்சுக்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து பேசும்பொழுது ரொம்ப ஜாகிரதையாக பேசுங்க. இல்லை பேசாமையே இருங்க இந்த 100-110 நாள், அதுதான் ரொம்பவுமே நல்லது. அது தவிர பார்த்தீங்கன்னா குழந்தைகள்கிட்டையும் வந்து உங்களுக்கு பெரிய சிறப்பான ஒரு பெரிய ஐடென்டிட்டி இருக்காது. இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள்னால தவறுகள் செய்ய நேரிட்டு அதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக அசிங்கப்பட நேரிடும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்தும் வந்து சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வச்சுக்காதீங்க, பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது சனி பகவானுக்கு நிச்சயமாக அவருடைய காயத்ரி மந்திரத்தையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் விநாயகர் கோயிலுக்கும் போயிட்டு வர்றதும் வந்து நிச்சயமாக கடமையாக வச்சுட்டே போங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்வில் 80% மாற்றங்கள் நிச்சயமாக வரும். ஐயா, சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் 7ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி இருப்பது 6, 7க்கு உண்டானவர். அதனால் 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி, அதை தவிர உங்களுடைய புதிய வேலை மாற்றம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம். அதாவது பதவின்னு சொல்கிறது வந்து புதிய வேலையை குறிக்கக்கூடிய விஷயம். அந்த புதிய வேலை கிடைக்கிறது, அதை தவிர புதிய கடன் வாங்கிறது. இந்த 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அவர் வந்து 7ஆம் இடத்துல போய் நிற்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனை வரும். நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற சவகாசம், தேவையற்ற உணவு பழக்கங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. பிரச்சனைகள், பேச்சில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர எலும்பு பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை வந்து சனி பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்பொழுது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு இருக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரியான யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. அது தவிர பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால உங்களுடைய பதவி அந்தஸ்து கௌரவம்லாம் ஏறக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும், பணவரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொல்லைகள் வந்து கீழே உங்கள் கீழே வேலை செய்கிறவர்கள் மூலியமாக தொல்லைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுவும் பார்த்தாலேயானால் படிக்கக்கூடிய மாணவர்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுகிறவாளுக்கெல்லாம் நிச்சயமாகவே ஒரு சேலஞ்சு தான். ஏன்னா 10 தரம் படித்தாலும் மனசில் நிற்காது. மனசில் வந்து தியானம், மனசில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் ஃபெயிலியர் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு தடவைக்கு 10 தரம் படிக்க வேண்டிய காலகட்டமாக அமையும். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய அதாவது கவர்மெண்ட் அந்த ப்ராப்பர்ட்டியினுடைய இது எல்லாத்தையும் ஒழுங்காக பார்த்துட்டு, என்கம்ஃபரன்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு அதை உரிமையாளர்கள்லாம் பார்த்துட்டு வாங்குறது ரொம்பவுமே நல்லது. வண்டி வாகனங்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா 4ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது வண்டி வாகனங்கள் மூலியமாக சுகங்கள் குறையும். அதன் மூலியமாக ஏதாவது ஆக்சிடெண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்தி வந்து 80 விழுக்காடு மட்டுமே ஏற்றத்தை கொடுக்கும். இருப்பினும் ஒரு ஒழுங்கான எதிர்பாலினத்தவர் மூலியமாகவும் சரி, நண்பர்கள் மூலியமாக, கூட்டாளிகளின் மூலியமாக ஒரு நேர்மையான முறையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடியது நிச்சயமாக குறையக்கூடும். ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம், எதிரிகள் அற்ற காலம், புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலம், வேலையில் ஏற்றம் வரக்கூடிய காலம், வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய காலம், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய காலம். உங்களுக்கு இன்சூரன்ஸு, ஷேர்ஸு, அதை தவிர வந்து சொத்துக்கள், அதாவது லேண்டு கீண்டு வியாபார வேலை செய்யணும், விலை விற்கணும் அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். முயற்சிகளில் சிறு சிறு தடங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். இளைய சகோதரர்களோட சற்று பின்னடைவு இருக்கும். பேச்சில் ஜாகிரதையாக இருக்கணும். எழுத்து பணியில் இருக்கிறவங்க ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். காது சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கம் கலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் மறைந்த இடத்திலிருந்து, அதாவது இன்சூரன்ஸு, ஷேர்ஸு இதிலெல்லாம் திடீர் பணவரவு வரும். இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன், அதை தவிர இது ஏரோஸ்பேஸு, ஏரோநாட்டிக்ஸு, இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த பாட்டு, அதாவது வாய்ப்பாட்டு இல்லாமல் அவங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மூலியமாக இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்னு சொல்லக்கூடிய புல்லாங்குழல், வயலின், இந்த மாதிரியான விஷயங்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது இந்த ஆர்ட் டைரக்டர்ஸு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்கள் ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக வந்து இதுவெல்லாம் சைன் பண்ணக்கூடிய, அக்ரிமெண்ட் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தொழிலில் பெரிய முன்னேற்றம் இருக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நடக்கும். இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு 90 விழுக்காடு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். துலா ராசியை பொறுத்தவரை பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். 5ஆம் இடத்துல வந்து சனி ஆட்சி பெற்ற போது பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இருப்பினும் குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரும். நண்பர்கள் மூலியமாகவும், அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதாவது கூட்டு தொழிலில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் அதீத முதலீடு செய்ய தேவையில்லை. கூட்டு தொழிலில் லாபங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா பண வரவு வரும்பொழுது கூட்டு தொழிலில் வார்த்தைகள் மிஞ்சி போகிறதுனால நிச்சயமாக பிரேக் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய குடும்பத்தில் வந்து சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா இந்த துலா ராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த காலகட்டத்தில், அதாவது சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்தில் கொடுக்கும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை உடல் நலத்தில் கவனமாக இருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி, சனி ஆட்சி பெற்று கும்பத்திலேயே மூல திரிகோணத்தில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக மறதி அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து எந்த ஒரு டெசிஷனும், அதாவது எந்த ஒரு டெசிஷனும் எடுக்காமல் இருங்கோ, பொறுமையாக இருங்கோ. ஏன்னா டெசிஷன் எடுக்கிறதன் மூலியமாக தவறாக போகும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர பார்த்தாலேயானால் வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இருப்பினும் அதுக்குண்டான டாக்குமெண்டேஷன்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது. அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடிப்பது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால உங்களுடைய பகை விட்டு விலகி செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர வந்து கடன் இல்லாத இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடன் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து கடன் கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிச்சயமாக இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. எகைன் உடல் நலத்தில் கொஞ்சம் பாருங்க. அதாவது கழிவு பாதைகள் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஜாகிரதையாக இருங்கோ. எலும்பு தேய்மானம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தோம்னா தொழிலில் மாறுதல்கள் வரும், ஏற்றங்கள் இருக்கும். தொழிலில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர தொழிலில் பார்த்தீங்களேனால் புதிய புதிய யுக்திகளை கையாளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர வந்து தந்தையின் உடல்நிலையில் ஜாகிரதையாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 80 விழுக்காடு மாற்றங்கள். தனுர் ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ஏன்னா சனி பகவான் 3ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். இவ்வளவு நாள் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய திடீர் ஜாக்பாட் அடிக்க போது எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது. உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். தூக்கமின்மை இருக்கக்கூடும். வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். ஆனால் தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு டாப் ரேங்கிங் யூனிவர்சிட்டிஸ் நீங்கள் எது அதிகமாக விருப்பப்பட்டு போடுறீங்களோ அந்த யூனிவர்சிட்டிஸ் கிடைக்காது. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கீழ் மட்டும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்கன்னா குழந்தைகள்னால சிறு சிறு தொல்லைகள் வரும். குழந்தைகள் வந்து சொல் பேச்சு கேளாமல் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான உறவுகள் பாதிக்கக்கூட வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து நிச்சயமாக ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 85 விழுக்காடு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கும். மகர ராசியை பொறுத்தவரையிலும் கடைசி ஏழரை சனியினுடைய பாத சனியில் கடைசி 6 மாத காலம், அதாவது நான் 6 மாத காலம் 110 நாள் அவ்வளோதான் சொல்லணும். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும், பேச்சில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. குடும்பத்தில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக பெரிய பிரச்சனையாக போகாமல் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால ஆயுள் தீர்க்கம் இருக்கும். உடல்நிலை சற்று ஏற்றம் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு அதெல்லாம் வரும். சட்டம் ஒழுங்கு அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர மறைந்திருந்து அடுத்தவர்களை, அதாவது என்ன சொல்கிறது, கிங் மேக்கர்னு சொல்லக்கூடிய மறைந்திருந்து செயல்படுத்துபவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலம். அவர்களுடைய நிச்சயமான அதாவது ஃபோக்கஸ் வந்து நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் அதீதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாறுதல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. இருந்தாலும் கடைசி ஒரு 3.5 மாதம் 4 மாதத்தினுடைய 4 மாதத்தினுடைய ஏழரை சனி இருக்குது. அது வந்து பாத சனியாகவும் இருக்குது. அதனால் பொதுவாக மெதுவாக நடந்துக்குங்க, பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட ஒரு 85 விழுக்காடுகள் பெரிய மாற்றமும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். கும்பராசியை பொறுத்தவரையிலும் மன அழுத்தம் சற்று அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் நிலையான ஒரு டெசிஷன், அதாவது முடிவு எடுக்கக்கூடிய மனநிலை இருக்காது. எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் சற்று பின்னடைவு இருக்கும். மூலதனம் அதிகமாக தேவைப்படும். இருந்தாலும் பொறுத்து மூலதனம் போடுறது நல்லது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு சொந்த தொழிலில் மூலதனம் அதிகமாக கேட்கும். கீழ்ப்படிந்து நடக்க வேண்டிய மக்களினுடைய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் நிச்சயமாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு வந்து 10ஆம் இடத்தையும் வந்து சனி பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய உடல்நிலையில் மென்டல் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும், சிறு சிறு தடங்களுக்கு பிறகு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நண்பர்களோட கொஞ்சம் மிதமான அளவுக்கே உறவாடுவது ரொம்பவும் நல்லது. ஏன்னா தேவையற்ற விஷயங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக பொருள் இழப்பு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த சனி வக்ர நிவர்த்தி உங்களுக்கு ஒரு 80 விழுக்காடு மாற்றத்தை ஏற்படுத்தும். மீனராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். வேலை நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணுன்றவங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் இருக்கும். செலவுகளுக்கு மேலே வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பழைய கடன்கள் அடைந்து புதிய கடன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் மாறுதல்கள், ஏற்றங்கள் இருக்கும். வேலையில் அதாவது ப்ரமோஷன் இருக்கும். அதன் மூலியமாக பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன், வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் வண்டி வாகனங்களில் ஜாகிரதையாக போகிறது நல்லது. ராசிக்கு 9ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால தந்தையினுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்கள் சற்று குறைந்த அளவில் இருக்கக்கூடிய ரேங்கிங்கில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் வெளிநாடு நிச்சயமாக போக முடியும். வெளிநாட்டினுள் போய் படிக்கக்கூடிய மாஸ்டர் டிகிரி படிக்கக்கூடிய அளவிற்கு நிச்சயமான காலகட்டமாக அமையும். உங்களுடைய புகழ், பதவி, அந்தஸ்தில் சற்று பின்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏழரை சனி இருக்கிறதுனால சனியின் தாக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் உங்களுக்கு வாழ்வில் ஒரு 85 விழுக்காடுகள் மாற்றங்கள் ஏற்படும்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.